S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக ஏழு சினை மாடுகள் மற்றும் கன்று மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ஏழு மாடுகளோட விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முக்கியமாக எல்லா மாட்டுக்கான டீட்டெயிலையும் தனித்தனியாக ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோவாக கொடுத்துருக்கேன். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பர்டிகுலராக ஒன்று ரெண்டு மூணுன்னு பேசி கேட்டு எடுத்துக்கோங்க. ஏழு மாடு உங்களுக்கும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாது, அவங்களுக்கும் அந்த மாதிரி இல்லாமல் பார்த்து மாட்டை எடுத்துக்கலாங்க. முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஆறு பல் இரண்டாம் ஈத்து மொட்டை சினை மாடுங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு கிராஸ் மாடாக இடைவெட்டு மாடாகவே இந்த மாட்டை பார்த்துக்கலாங்க. சரியான பாடி வெயிட் கொண்ட மாடுங்க. நல்ல வளமான மாடு, நல்ல குட்டை மூஞ்சி, குழி நெத்தில அருமையான மடி அமைப்போடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. தலைச்சனுக்கே இந்த மாடு ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஆறு பல்லு இரண்டாம் ஈத்து பதினைந்து லிட்டர் கறவை எடுத்துக்கலாம். பத்து நாளில் கண்ணையினும் சுழி சுத்தம், மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கு ரொம்ப சாதுவான மாடுன்றாங்க. கிளைமேட் தாங்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாட்டுக்கான டீட்டெயில் பார்த்தாச்சு. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. சரியான பாடி வெயிட்டு கொண்ட மாடு, சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது மாடு. சரியான தூக்கல், அவ்வளோ பெரிய மாடாக இருக்குது பார்க்க. நல்ல உயரம், சும்மா அப்படியே நெருப்பு மாதிரி நல்லா தூக்கலாக பார்க்குதுங்க. பெருங்கறவை திறன் கொண்ட மாடாகவே சொல்கிறாருங்க. ஜெர்சி மாட்டில் அதிக கறவை திறனில் நல்ல மாடாக இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ பெரிய மாடாக இருக்குது. நல்ல பேக் வெயிட்டில் சும்மா ஒரு மாடு வாங்கினாலும் இப்படி வாங்கணும் அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குங்க மாடு பார்க்கறதுக்கு. சும்மா அப்படியே நல்ல உயரமாக நல்ல ஒரு காளை மாடு ரேஞ்சுக்கு இருக்குது. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடும் கண்ணினை ஒரு பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போதுங்க பதினெட்டு லிட்டர் இரண்டாம் ஈத்துக்கு கறந்த மாடு. இந்த மூன்றாம் ஈத்துக்கு ஒரு இருபது லிட்டர் தாராளமாக கறவை கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா இதுவும் கடைப்பல் முளைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. சரியான சைஸ் மாடு. ஒரு மாடு வாங்கினாலும் எங்கே வாங்கினீங்கன்னு கேட்குற அளவுக்கு மாட்டோட உடல் அமைப்பு சும்மா நெருப்பு மாதிரி வச்சுருக்கிறாங்க.
குறுங்காலில் நல்ல பாடி வெயிட்டில் பக்காவான முகலட்சணத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சும்மா ஒரு பெட் மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு க்யூட்டான மாடாக, நல்ல சைஸு மாடாக, நல்ல ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இதுவும் ஒரு கிராஸ் மாடு தான். அதிகபட்ச கறவை திறனும் கிடைக்கும். அதே டயத்தில் நல்ல கிளைமேட் அடாப்ஷன் இருக்கும். பத்து ரூபா பாலும் நெட்டி கொடுக்கலாம். இப்படி எல்லா ஒரு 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 கம்ஃபர்டபுளாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ ஒரு ஒரு பண்ணைக்கு தேவையான மாடுகளோ இல்லை வீட்டுக்கு தேவையான மாடுகளோ, புதுசாக நான் பண்ணை வைக்க போகிறேன், எனக்கு ஒரு பத்து மாடு தேவை அப்படின்னாலும் அதுக்கு தேவையான மாட்டை நீங்கள் இந்த வீடியோவிலேருந்தே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான மாடு ஏழு மாடு கொடுத்துருக்கேன். எது வேணாலும் நீங்கள் பர்டிகுலராக பேசி கேட்டு எடுத்துக்கோங்க. மொதல் மாடு, ரெண்டாவது மாடு, மூணாவது மாடு, அந்த மாதிரி நம்பர் சொல்லி கேட்டு நீங்கள் விலையை அனுசரித்து மாட்டை வாங்கிக்கோங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க ரூபாய் எண்பத்தி மூணாயிரம் ரூபா கேட்குறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு மாட்டுக்கான டீட்டெயிலை ஓரளவுக்கு நம்ம பார்த்துட்டோம். மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா இது ஒரு மொட்டை டைப் மாடுங்க. மாடு பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று வாங்கல இல்லை, எல்லாமே சரியான உடல் அமைப்பில் நல்ல தூக்கலான மாடுகளாகவே அமைஞ்சிருக்குங்க. மொட்டை மாடு, நல்ல ஒரு சரியான சைஸ் மாடுங்க. இந்த ரெண்டாவது மூணாவது மாடு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும், அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு தலைச்சனுக்கே பத்தொம்போது லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு டுவெண்ட்டி ப்ளஸ் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு வாரம் டைம் பிடிக்கும், இல்லை அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாடு நல்லா தலை தலைன்னு இருக்குங்க பார்க்கறதுக்கு. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்றாரு. சும்மா ஒரு கட்டுத்தரைக்கு ஏற்ற மாடாகவே இந்த மாட்டை நம்ம தாராளமாக பார்த்துக்கலாங்க. பெருங்கறவை திறனோடு வரக்கூடிய மாடாகவே இந்த மாட்டை சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த வீடியோவில் ஒவ்வொரு மாட்டுக்கு ரெண்டு நிமிஷம் வீடியோ தாங்க பார்க்குறோம். ஸோ அதை முழுவதுமாக பாருங்கள். இந்த மாட்டுக்கு என்ன பால் சொல்கிறேன், இந்த மாட்டுக்கு என்ன பல் சொல்கிறேன், எவ்வளோ கறவை சொல்கிறேன், இது எல்லாமே முழுசாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாட்டை தாராளமாக எடுத்துக்கோங்க. மாட்டுக்கான காம்பு இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். சுழி சுத்தம் கொண்ட மாடாக சொல்கிறாங்க. குறுங்கால் மாடு, மிஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ எது எதுக்காக இருந்தாலும் உகந்ததாக இருக்கும். பெட்டர் ஆப்ஷன் நீங்கள் மாடு எடுக்கிறீங்கன்னா வந்து கை கறவை போட்டு எடுக்கிறதாங்க என்னை பொறுத்த வரைக்கும் பெட்ரு. ஏன்னா அது மாடு மடியில் இருக்கக்கூடிய அனைத்து பாலும் எடுத்தால் தான் மாட்டோட மடியும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாடு பெருங்கறவை திறன் கொண்ட மாடுங்க. இருபது லிட்டருக்கு மேல் கறவை தான் கறக்கும், குறைச்சி கறக்காதுன்றாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் எண்பத்தாறாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு மாடும் ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் இல்லாத சரியான சைஸ் மாடுகளாகவே நாம் பார்த்துட்டு வரோம். சரி, அடுத்த மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி இந்த ஏழு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. சரி, இந்த ஹெச்எஃப் மொட்டை மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் ஈத்து மாடு. இந்த மாடு போன ஈத்துக்கு இருபது லிட்டர் கறந்தவன் தந்த மாடு. இந்த மூன்றாம் ஈத்துக்கு இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. செம்ம சைஸ் மாடுங்க, வேறு லெவலில் இருக்குது மாடு பார்க்க. மொட்டை டைப்பில் ப்ரீடில் சரியான ஹெச்எஃப் மாடு, நல்ல எலும்பு பெருத்த மாடு, நல்ல உயரமான மாடு, நல்ல குறுங்கால் மாடு. அதே மாதிரி மடி சும்மா வேறு லெவலில் எடுக்குங்க. பெருமடியாக எடுத்து தான் கண்ணு இறங்கும். இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுனா ஒரு பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி பண்ணையாளர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிச்சுக்க முடியாத சரியான தரமான மாடுகளாக அமைஞ்சிருக்குங்க. ஒரு நல்ல தீவனம் கொடுத்து நான் மாட்டை நல்லா மெருகேற்றி மெயின்டைன் பண்ணுவேன் அப்படின்னா அதே டயத்தில் நமக்கு அதுக்கேற்ற கறவையும் இந்த மாடுகள் தாராளமாக கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் எந்த மாட்டையுமே நம்ம பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தாங்க ஒரு மாடு நமக்கு எந்த அளவுக்கு கறவை கொடுக்கும் அப்படின்றது இருக்குது. இந்த மாடுகள் அனைத்துமே நல்ல கறவை மாடுகளாக இருக்குது. ஸோ நம்ம வீடியோ போட்டு வரோம். இதில் நீங்கள் உங்களுக்கு விருப்பமுள்ள மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாங்க. ஸோ ஏழு மாடு இருக்குது, நேரில் போய் பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பர்டிகுலராக பேசி கேட்டு தாராளமாக எடுத்துக்கலாம். எல்லாமே தரத்துக்கு குறைவில்லாத சிறந்த மாடுகளாகவே அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் எண்பத்தி ஏழாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டுக்கும் சுழி சுத்தமாக இருக்குது, மடி கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம், பல் அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஐந்தாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இதுவும் ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. சூப்பர் கலர் பேட்ச் கொண்ட மாடு, ஒரு கிளி கொம்பு மாடு, அழகான முகலட்சணம் கொண்ட மாடு, நல்ல மெருகேத்தனான உடலமைப்பு கொண்ட மாடு, நல்ல மடியமைப்போடு இப்பயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. ஒரு எலும்பு கூட தெரியாத அளவுக்கு மாட்டோட தரம் அந்த அளவுக்கு அமைஞ்சிருக்கு. சூப்பர் குவாலிட்டியில் ஒரு அட்டகாசமான ஒரு சினை மாடு. இதுவும் குறுங்கால் மாடு தான். அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடு. இருபது லிட்டருக்கு மேல் தான் கறவை கொடுக்கும், குறைச்சி கறக்காது அப்படின்றாங்க. நீங்கள் வட மாவட்டத்தில் இருந்தீங்கனாலும் சரி, எந்த மாவட்டத்தில் இருந்தீங்கனாலும் சரி, அதுக்கேற்ற மாடுகள் இந்த வீடியோவில் இருக்குது. ஏன்னா ஜெஸ்ஸி மாடு இருக்குது, ஹெச்எஃப் மாடு இருக்குது, கலப்பின மாடுகளும் வீடியோவில் வந்து இருக்குங்க. இதுவும் ஒரு ஜெஸ்ஸி கிராஸ் மாடு தான், இடைவெட்டு மாடு தான். அதிகபட்ச கறவைத்திறன் வரதில் மிக சிறந்த மாடுகளாகவே அமைஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பண்ணையில் இருக்கக்கூடிய அனைத்து மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கின்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். சுழி சுத்தம் கொண்ட மாடு, மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நாம் சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருக்கா அப்படின்றத நீங்கள் ஒரு முறை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாம். கடைப்பல் முளைப்பில் மூன்றாம் நீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தி ஏழாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட தரத்துக்கெலாம் குறைவு கிடையாதுங்க, பாலுக்கும் குறைவு இருக்காது. ஏன்னா நல்ல பால் மாடாகவே இருக்கும், அழகில் சிறந்த மாடாக இருக்குது, சூப்பர் கலர் பேட்ச் கொண்ட மாடாகவும் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கின்றதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் இருந்தாங்க இந்த மாடும் விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் ஐந்து மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்துட்டோம். ஆறாவது மாட்டுக்கான டீட்டெயிலும் பார்க்கலாம் வாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. எப்படி இருக்குது பாருங்கள் மாடு, நல்லா மீச கொம்பில் நல்ல பால் மாடு. இது மாதிரியான மாடுகள், இது மாதிரியான முகலட்சணம், இது மாதிரியான கொம்பு அமைப்பு கொண்ட மாடுகள் எல்லாமே நல்ல பால் மாடாக தான் இருக்கும். கெடுக்காமல் கறக்குங்க. மாட்டோட குவாலிட்டி எந்த அளவுக்கு சும்மா ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். சூப்பர் குவாலிட்டி மாடுங்க. சும்மா அப்படியே நெருப்பு மாதிரி இருக்குது மாடு பார்க்க, நல்ல உயரம். இதுவும் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடாகவே நம்ம பார்த்துக்கலாங்க. ஸோ நல்ல பால் கொம்பு கொண்ட மாடு, நல்ல ஒரு முகலட்சணம், நல்ல கறவை தரத்துக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்கும். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா ஆறு பல்லுலேருந்து கடைப்பல் முளைக்குது அப்படின்றாங்க. அந்த எவர்லேருந்து இப்போ தான் அந்த பல்லு வெளியே வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. இந்த மாட்டோட கறவையும் ஒரு நாளைக்கு இருபது லிட்டருக்கு மேல் கறக்கும் அப்படின்றாங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது பத்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் கண்ணு ஈன்றதுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது மாடு, கண்ணு ஈன பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. ஸோ வீடியோவில் பார்த்த மொத்த மாடுகளுமே அப்ராக்சிமேட்டாக ஒரு இருபது லிட்டருக்கு மேல் கறவை தான் சொல்கிறாங்க. மொத மாடு மட்டும் பதினைந்து லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கப்புறம் எந்த மாடுமே பதினைந்து லிட்டர் குறைவாக கறவையே சொல்லலை, எல்லாமே இருபது லிட்டர் கறவை தான் சொல்லியிருக்காரு. அதில் இந்த மாடும் அடங்குங்க. ஸோ நல்ல கறவைத்திறன் கொண்ட மாடு, நல்ல பால் மாடாக சொல்லியிருக்காங்க. நல்ல இடைவெட்டு மாடு, கிளைமேட் நல்லா தாங்கும். பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ எதுக்காயினும் நீங்கள் யோசித்து தாராளமாக இந்த மாட்டை கண்ணை மூடிட்டு எடுக்கலாங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். இருபது லிட்டர் ப்ளஸ் கறவை கொடுக்கும். இந்த மாட்டுக்கான பல் பா சாரி இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது ரூபாய் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வரைக்கும் ஆறு மாட்டுக்கான டீட்டெயிலும் பார்த்துட்டோம். என்னோட வாயும் வலிக்குது. கடைசி மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க.
ஸோ இது ஒரு மெஜாரிட்டி ஒயிட்டில் ஒரு அழகான ஒரு ஹெச்எஃப் கன்று மாடு. மற்றது எல்லாமே சினை மாடு தாங்க. வீடியோவில் பார்த்த ஆறு மாடுகள் சினை மாடு. இந்த ஒரே ஒரு மாடு தான் கன்று மாடாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடாக சொல்கிறாங்க. என்னைக்கு மதியம் அழகான ஒரு கிடாரி கன்று இருங்க. தாய் வந்து மெஜாரிட்டி ஒயிட்னா கன்று மெஜாரிட்டி பிளாக். எப்படி இருக்குது பாருங்கள் வித்தியாசம். ஸோ இந்த மாட்டுக்கான ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்து கன்று என்ற மாடு இன்னைக்கு மதியம் ஒரு கிடாரி கன்று என்றுக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமை பொறுத்த அளவுக்குங்க கொஞ்சம் உடைச்சல் இருக்கக்கூடிய மாடு தான், ஆனால் நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பதினேழு லிட்டர் கறவைனால பதினைந்து லிட்டர் தாராளமாக கறக்கும். இந்த மாடு இன்னமும் மடி எடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நல்ல பால் மாடாக இருக்கும் அப்படின்றாரு. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. கிடாரி கன்று இருக்குது அப்படின்றது பாசிட்டிவ். அதுவும் இன்றைக்கி தான் ஈன்றிருக்கு. ஸோ ஒரு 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 ரெடி பாலுக்கு தேவையான மாடாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம், மாட்டுக்கு மடிக்கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். நல்ல ஒரு சிறந்த மாடாக இருக்குது பார்க்கறதுக்கு. மெஜாரிட்டி ஒயிட் கொண்ட மாடு. இன்னும் நாம் வந்து மாட்டை மெருகேற்றினா இன்னும் கூட மாட்டை நல்லாவே கூட்டிக்கலாங்க. இந்த மாட்டோட பல் சொல்ல மறந்துட்டார். ஸோ அதையும் நீங்கள் கேட்டு மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த ஹெச்எஃப் மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தி மூணாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத்த மாட்டுக்கான டீட்டெயிலும் பார்த்துட்டுங்க. நீங்கள் கண்ணை மூடிட்டு வீடியோவோட கடைசியில் வந்து மொதல் மாடு பாஞ்சு லிட்ரு, கடைசி மாடு பதினேழு லிட்ரு, மற்றது எல்லாமே டுவெண்ட்டி ப்ளஸ் கறவை தான். இப்படி கேட்டு மாட்டை எடுத்துக்கோங்க. அப்படி கேட்கும்போது ஏ ஏழாவது மாடு, ஐந்தாவது மாடு, நாலாவது மாடு இப்படி கேட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கும் ரொம்பவும் சௌகரியமாக இருக்கும். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா எனும் கிராமத்தில் மாடு இருக்குது. அவங்கக்கிட்ட டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்குது. அதே டயத்தில் உங்கள்கிட்டயும் டிரான்ஸ்போர்ட் இருக்குன்னா நேராக வண்டி எடுத்துகிட்டு போங்க, மாட்டை பாருங்கள், எந்த மாடு பிடிச்சிருக்கோ ஏற்றிட்டு அழகாக வந்துடலாங்க. அவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நன்றி.